Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இந்த வீடியோவில் செங்கனி மீன் குழம்பு காரைக்குடி ஸ்டைலில் எப்படி வைக்கலான்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த மீனுக்கு என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து எப்போவுமே வறுத்த மீனுக்கு வெறும் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு மட்டும்தான் போட்டு அப்படியே பெசரி வறுப்போம். சில பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் சீரகத்தூள், சோம்புத்தூள் எல்லாமே சேர்த்து வறுப்பாங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் வறுத்த மீன் செய்வோம். இது வந்து நான் ஃபஸ்ட்டு எல்லாமே சேர்த்து பெசரும்போது வீடியோ எடுக்கலை. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அதாவது இதை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க முடியாது. ஸோ நான் வந்து ஒரு குத்து மதிப்பாக தான் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாமே போட்டு பெசரி எப்போவுமே வறுத்த மீன் செய்வேன். பட் அது கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போது குழம்பு மீனுக்கு வந்து கல்லுப்பு, உங்களுக்கு தேவையான அளவு கல்லுப்பு ஒரு பவுலில் போட்டுக்கணும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மிளகாய்த்தூள் நான் நாலு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டேன். அதுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணிவிட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் காரத்துக்கு மிளகாய்த்தூள் இதில் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு இது எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறமா புளி புளி வந்து ஒரு ரெண்டு பெரிய நெல்லிக்காய் சைஸ் நான் ஊற போட்டிருந்தேன். அந்த மீனுக்கு ஏற்ற அளவு புளி ஊற போட்டு அதை வந்து நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சி நம்ம போட்டு வச்சுருக்கிற இந்த மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு கூட அந்த புளியை எடுத்து கரைச்சி அந்த புளி சாறு அதில் ஊற்றணும். நான் வீடியோ எடுத்துகிட்டு ஒரே கையில் ஊற்றுனதுனால இந்த மாதிரி ஊற்றினேன். அதுக்கப்புறமா கரெக்டாக ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டி ஊற்றிட்டு இந்த புளி கரைசலை அந்த மிளகாய்த்தூளோடு சேர்த்து ஊற்றிட்டு அது கட்டிப்படாமல் நல்லா உப்பும் கரையிற அளவுக்கு நல்லா கையாலே நல்லா கரைச்சி விட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்து தேவைப்பட்ட உப்பும் புளியும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பக்கம் தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி அந்த மீனை வந்து வறுத்து எடுத்தாச்சு. நாங்கள் வந்து எண்ணெயில் போட்டு எடுக்க மாட்டோம், தோசைக்கல்லில் தான் போட்டு வறுப்போம். ஸோ அந்த மாதிரியே நான் செஞ்சுட்டேன். இப்போ வந்து நாங்கள் எப்போவுமே மண் சட்டியில் தான் வந்து மீன் குழம்பு வைப்போம். ஸோ மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு வெந்தயம் நல்லா செவந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு ஆறு பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக அப்படியே உடச்சி நடுவில் வகுந்துட்டு அதையும் போட்டு நல்லா அதை வதக்கிடணும். சின்ன வெங்காயம் தான் மீன் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் எப்போவுமே சேர்க்காதீங்க. சின்ன வெங்காயமை வந்து நான் ஒரு எட்டு சின்ன வெங்காயம் எடுத்து அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இந்த பச்சை மிளகாயையும் வெங்காயத்தையும் நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கணும். இது வந்து கொஞ்சம் பொறுமையாக அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்குனா எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா நான் ஏன் இவ்வளோ சேர்த்துருக்கேன்னா, இப்போ பச்சை மிளகா வந்து காரமே இருக்கிறதில்ல, அதனால தான் நான் இவ்வளோ போட்டேன். அதுக்கப்புறமா தக்காளி தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டால் போதும். ஏன்னா நம்ம புளி சேர்க்குறதுனால தக்காளி இதுக்கு ரொம்ப சேர்க்க தேவையில்லை.
இப்போ நல்லா இதை வந்து அப்படியே சிம்லையே நல்லா வதக்கிட்டே இருக்கணும். இது வந்து கொஞ்சமாக உப்பும் வேணும்னா சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக தூள் உப்பு அதில் சேர்த்துக்கிட்டாலும் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இப்போ நான் இதில் காட்டுற மாதிரி நல்லா பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளியும் நல்லா வதங்கிடணும். இந்த மாதிரி வர வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளி கரைசல், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு கூட போட்டு நல்லா புளி கரைச்சி அதை கட்டிப்படாமல் கரைச்சி வச்சுருக்கிற அந்த குழம்ப இதில் ஊற்றிடணும். குழம்ப நம்ம மண் சட்டியில் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கரண்டியால் நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து அந்த மூடி எடுத்து பார்த்தா நல்லா வந்து சுற்றி நல்லா கொதிச்சிருக்கும். இது கொதிக்கிற டைம்லேயே நம்மளுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயுமே வெந்துடும். ஏன்னா நம்ம வந்து நல்லா வதக்குறதுனால சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த மீனை வந்து அந்த குழம்புல போடணும். ஒரே இடத்துல போடாமல் சுற்றி தனித்தனி இடத்துல தான் போடணும். அப்போ தான் குழம்பு கொதிக்கும் போது உடையாது, ஒன்றோடு ஒன்று சேர்ந்து உடையாது. அதுக்கப்புறமா நம்ம மூடி வச்சுட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே கரெக்டாக டைம் பார்த்துட்டு அந்த மூடியை எடுத்துடணும். எடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கொஞ்சம் அதிகமாக கொதிச்சிடுச்சுன்னா கண்டிப்பாக உடஞ்சி போயிடும் மீன், ரெண்டு ரெண்டாக உடஞ்சி சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. இப்போ நம்மளுக்கு ரொம்ப சூப்பரான டேஸ்டியான காரமான செட்டிநாடு காரைக்குடி ஸ்டைல் செங்கனி மீன் குழம்பு ரெடி. இதே மாதிரி தான் நான் ஏற்கனவே வெலை மீன் குழம்புடைய வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போய் செக் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you my families. Have a good day.